ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு பார்த்தீங்களா? அதனால் நம்ம இப்போ ஒரு சின்ன வீடியோ, எப்படின்னா மேக்கப் வீடியோ. எங்கள் பாப்பா எனக்கு மேக்கப் போட்டு விடுவா, நீங்கள் அதை பாருங்கள். எப்படியெல்லாம் மேக்கப் போட்டு விட்றா, சூப்பராக இருக்கா எப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். அதனால் மேக்கப்புக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நான் வந்து நல்லா மூஞ்ச கழுவிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு வந்த பிறகு பாப்பாவை மேக்கப் போடுறத பார்ப்போம். நம்ம மூஞ்சி கழுவுன பிறகு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நிறைய பேர் க்ரீம் போடுறீங்களா க்ரீம் போடுறீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் க்ரீம்லாம் போட மாட்டேன். எங்கேயாவது ரெடியாகும் போது வந்து எங்கள் பாப்பா வந்து சும்மா அந்த க்ரீம்லாம் போட்டு எனக்கு மேக்கப் பண்ணி விடுவா. மற்றபடிலாம் நான் வீடியோ பண்ணுறதுக்கு எதுக்குமே நான் வந்து க்ரீமே போடுறது கிடையாது. எல்லாருமே ஆனால் நீங்கள் வந்து க்ரீம் போட்டிருக்கீங்களாக்கா அப்படின்ட்டு லைவில் கேட்டுகிட்டே இருக்காவ. அப்படிலாம் கிடையாது. என் மூஞ்ச கழுவிட்டு வரேன் பாருங்கள், அப்போது அப்படியே தான் இருக்கும்.
வாய் திறந்தே போட்டுருவோம்.
நம்ம வந்து இப்போ மூஞ்சி கழுவிட்டு வந்தாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா மூஞ்சி கழுவிட்டு இப்படி ஒரு துணியில் நல்லா தொடச்சாச்சு. நான் வந்து போடுறதே வந்து இந்த லிப்ஸ்டிக் மட்டும் போடவே மாட்டேங்க. ஏன்னா என் உதடு வந்து வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். அதனால லிப்ஸ்டிக் மட்டும் நான் வீடியோ பண்ணும்போது எப்படியும் போட்டுருவேன். போடுறது பான்ஸ் பவுடர் தான் போடுவேன். அதை போட்டு ஒரு நாள் காமிக்கிறேன். இப்போ எங்கள் பாப்பாவுக்கு ஆசை எனக்கு மேக்கப் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கா. அதனால அவள் ஆசையை இன்றைக்கி நிறைவேற்றிடுவோம். பாப்பா வந்தாச்சு. பாப்பா இன்னைக்கு எப்படி மேக்கப் பண்ணுறான்னு பார்ப்போம். அவளுக்கு நல்லா பண்ணுவா பார்த்துடுங்க மேக்கப்லாம். எனக்கு எப்படி பண்ணி விட்றான்னு பார்த்துடலாம்.
நல்லா தான் பண்ணுவோம்.
மேக்கப் பிடிச்சிருந்துன்னா பாப்பாவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும்.
முதல்ல என்ன பண்ண போறோம்னா ஸ்ட்ரோப் க்ரீம். எல்லாரும் இப்போ வாங்கி வாங்கி ஒரே போடுறாங்கனாலும் நாங்களும் வாங்கியிருக்கோம். ஃபேஸஸ் கனடாவில் உள்ள ஸ்ட்ரோப் க்ரீம் இதுதான் ஃபர்ஸ்ட் போடுறோம். ரோஸ் கோல்டு கலர், சில்வர் கலர்லேயும் இருக்குது. ஆனால் ரோஸ் கோல்டு கலரில் வாங்கியிருக்கோம். ஒரே எல்லாரும் ட்ரை பண்ணுறதுனால நானும் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போட்டுட்டு ஃபஸ்ட்டு புள்ளி புள்ளியாக வச்சுக்கிறேன். இதுவே ஊர்லேருந்து மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன்லாம் போடுவோம். ஆனால் இங்கே இங்கே எங்கேயும் வெளியே போக மாட்டோமா, அதனால வாங்கல. எல்லாம் ஊரில் வச்சுட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா இதை தேய்ச்சி பண்ணி ஸ்ட்ரோப் க்ரீம் போட்டாச்சு. தெரியுதா இல்லையான்னு தெரியல கேமராவில். ஆனால் போட்டாச்சு.
ஸ்டோக் கிரீமா இது பேர். இப்போ ட்ரெண்டிங்காக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு.
ஸ்ட்ரோப்
அதனால இப்போ அதை போட்டாச்சு. போட்டு கொஞ்ச நேரம் செட் ஆகிட்டோம். அதுக்குள்ளே இன்னொன்று ஃபவுண்டேஷன் ஆகி போயிருக்கு.
அடுத்து மேப்ளினோட ஃபிட்மி ஃபவுண்டேஷன். எங்கள் கலருக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். எங்கள் கலர் வந்து 16 போட்டிருக்கு பார்த்தீங்களா?
மேப்ளின்
இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமேசானில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். மேப்ளினோடது ஃபிட்மி.
வாட்டர் ப்ரூஃப் ஃபவுண்டேஷன் தான்.
இது வந்து வாட்டர் ப்ரூஃபு. நீங்கள் வாங்கி போட்டு ரொம்ப நேரமும் அது உங்களுக்கு நல்லா அப்படியே எவ்வளோ தூரம் அலைஞ்சாலும் செட்டாக அப்படியே இருக்கும் உங்கள் மேக்கப்.
அப்படியே உழைச்சி செட்டாக இருக்கும்.
அதனால இது வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும். எப்போவும் போடுறதுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் எப்பவும் போடுறதில்ல.
வெளியே போனால் எங்கேயா ஃபங்க்ஷன் போனால்
வெளியே போனால் ஃபங்க்ஷனுக்கு போனால் ரொம்ப நேரத்துக்கு மேக்கப் நிற்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்கிடுங்க.
மூக்கு வெள்ளையாக இருக்காது.
மூக்கு எப்பவும் நல்லா தான் இருக்கும். இன்னொன்று கன்சிலரா
கன்சீலர் அது வாங்க சொல்கிறாங்க எல்லாரும், அதெல்லாம் வாங்க போடல.
அதெல்லாம் நாங்கள் வாங்கினது கிடையாது. என்னைக்காவது வாங்கினா அதையும் உங்களுக்காக போட்டு காமிக்கிறோம். இதே சும்மா போட்டுருவேன். ஏன்னா எனக்கு கண்ணு கீழெல்லாம் ரொம்ப கருவளையம் கிடையாது. எனக்கு வந்து இந்த உதடு மட்டும் தான் கருப்பாக இருக்கும். அப்புறம் இந்த சைடு லைட்டாக கருப்பாக இருக்கும்.
அதுக்கு தான் ஃபவுண்டேஷன். சில பேர் ஃபவுண்டேஷனும் அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க. மூஞ்சி மட்டும் போகிறனால மூஞ்சி மட்டும் போடுறோம், எல்லாம் கழுத்து காதுக்கெல்லாம் போட்டுருவோம். கண்
என்னத்த போடணும்
அவ்வளோதான்.
போட்டிங்களாமா?
அடுத்து
நல்லா இப்போ ஃபவுண்டேஷன் போட்டாச்சு, செட் ஆகட்டும். இது எங்களுக்கு தெரிஞ்ச மேக்கப் பார்த்துருங்க. நிறைய பேர் நிறைய க்ரீம் போட்டு என்னெல்லாமோ பண்ணுறாங்க. அப்படி நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல. எங்களுக்கு ஹை மேக்கப்னால் இதுதான். அதனால் இது இப்போ இந்த க்ரீம் வந்து செட் ஆகட்டும். அடுத்தால வந்து நம்ம வந்து கண்மை போடுற போகிறா.
ஐப்ரோ பவுடர் ஏதாச்சும் காஜல் பவுட்ரு, காஜல் போடுறீங்கன்னா அதே செட் பண்ணலாம், அழியாமல் இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு.
ஐப்ரோ பவுட்ரு இருக்குல்ல,
அடுத்து ஐப்ரோ செட் பண்ணுறதுக்கு ஐப்ரோ பவுடர் போட போகிறோம். மேக் லுக்கோட பர்ஃபெக்ட் ப்ரோ டியோ ஷேட் ப்ரௌ பவுடர்னு வருது, அதை தான் போட போகிறோம். பார்த்துக்கோங்க, ரெண்டு கலர் இருக்கும் இல்லை, அது லைட் கலரை எடுத்து போட போகிறோம். இங்கே ஃபஸ்ட்லேருந்து இழுத்து எடுக்கக்கூடாது, இங்கேருந்து எடுத்து இழுத்தோம்னா ஒரு மாதிரி ரொம்ப பெருசாக தெரியும். அதனால இடையிலேருந்து மிடில்லேருந்து எடுக்கணும். உங்கள் புருவம் எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேருந்து எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப பெருசாக தெரியும், ஒரு மாதிரி ஆங்கிரி பேர்ட் புருவம் மாதிரி இருக்கும். அதனால அங்கேருந்து எடுக்காமல் கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுங்க. ஃபஸ்ட்டு அவுட்லைன் போட்டுக்கணும். அவுட்லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே அப்படி நகர்த்திக்கலாம்.
அப்புறம் லைட்டாக முன்னாடி சும்மா ஷேடிங் கொடுக்குற மாதிரி, அவ்வளோதான். அம்மா நேரில் நல்லா தான் இருக்கு, அதில் தான் மட்டும். எங்கள் அம்மா இங்கே புருவம் பெருசாக இருக்குது, அதான் பெருசாக இருக்குது.
ஐஸ் ஐ இது என்ன சொல்லணும்?
ஐப்ரோ பவுட்ரு.
ஐப்ரோ பவுடர் போட்டு தீட்டியாச்சு. சரி, எங்கள் பாப்பா போடுறதுனால தான் நான்லாம் இது இப்படி போட மாட்டேன். சரி, பாப்பா ஆசைக்கு ஒரே ஆசைப்படுறா பார்த்துடுங்க, மேக்கப் போடணும் போடணும், உனக்கு நான் மேக்கப் போட்டு விடணுன்னு.
எங்கள் அம்மா இது உள்ளே மட்டும் போடுவாங்க.
அதனால சரி போடட்டும், அவள் இஷ்டப்படி இன்னைக்கு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அடுத்தால பவுட்ரு போட போகிறா பாப்பா.
நாங்கள்
நாங்கள் வேறு வேறு பவுட்ரு எதுவுமே வாங்கி வைக்கல, பான்ஸ் பவுட்ரு தான் போட போகிறோம் நாங்கள். இதுக்கு
சரி, இப்போ பான்ஸ் பவுட்ரு போடுவோம் நம்ம. கடைசியில் எப்போதுமே பவுட்ரு போட்டால் தான் மேக்கப் செட்டாக நிற்கும். ரொம்ப நேரத்துக்கு அழியாமல் இருக்கணும்னா பவுடரும் ஒரு மெயினான ஐட்டம். பவுட்ரு போட்டு முடிச்சாச்சு. பவுட்ரு பார்க்க வெள்ளையே ரொம்ப இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் பரவ கழித்து கொஞ்ச நேரம் கழித்து அது வந்து அப்படியே போயிடும்.
பவுட்ரு போட்டாச்சு, பான்ஸ் பவுட்ரு. வேணா லைட்டாக வெள்ளையாக இருந்தால் தொடச்சிட வேண்டியதான்.
ஆமாம். அடுத்து வந்து ஐ ஷேடோ. இது வந்து ஸ்விஸ் பியூட்டியோடது, நியூட் ஷேட்ஸ்மாங்களா அந்த மாதிரி கிட்டத்தட்ட. அதில் இந்த கலர் போடக்கூடாது. சரி, லைட்டாக தான் போடுவோம். நிறைய போட்டால் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது நிறைய போட்டால். இந்த கலர் லைட்டாக போட்டு இந்த பிங்க் கலர் ரொம்ப லைட்டாக லைட்டாக மேலே டச்சப். போட்டாச்சு ஐ ஷேடோ. பாருங்க,
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
லைட் கலராக ரொம்ப லைட்டாக போட்டாச்சு.
லைட்டாக தான் போட்டிருக்கோம். அடுத்தால காஜல் போட போகிறா பாப்பா.
அடுத்து இது ஃபேஸஸ் கனடாவோட காஜல் தான். ரெட் கலரு. ரெட் கலர் தான் பிளாக் கலரில் இருக்கும்ல, ஆனால் இது ரெட் கலர் கவரில் இருக்குது. மேலே ஒரு சிரிப்பு
சரி, காஜல் போட்டாச்சு, பார்த்துடுங்க காஜல்.
இருமா ஒரு நிமிஷம். லைட்டாக கண்ணு சிமிட்டாத, கண்ணு கிட்ட வந்து. ஆஹா பரவாயில்ல, கிட்ட வந்து போயிடறாங்க கொஞ்சம். நல்லா இருக்கா?
சரி, காஜல் போட்டாச்சு. சிம்பிள் மேக்கப் இதுதான்.
ஐலைனர் எடுத்து
அடுத்தலாம் இல்லைன்னு
அதில் இங்கெல்லாம் இழுக்க மாட்டேன் அவ்வளோவா, கொஞ்சம் லைட்டாக
ரொம்ப நீட்டிடாத,
ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சமாக நீட்டிக்கலாம், ரொம்ப நீட்டினா ரொம்ப இழுப்பாங்க. இருமா, கண்ணை சிமிட்டாத, கண்ணை திற லைட்டாக மூட்டாக வேணும்.
பார்த்துடுங்க. என் மூஞ்சே வேற மாடலில் மாறி போச்சு.
சிரிப்பு சிரிப்பா
சரி, இருந்தாலும் அவளுக்கு ஒரு ஆசை.
இல்லை கேமரால பார்க்க நல்லா இருக்கு, நேரில் காஜல் ஒரு மாடலாக நின்றுட்டு இருக்கு.
சரி,
அடுத்து லிப்ஸ்டிக்,
அடுத்த நெக்ஸ்ட்டு
லிப்ஸ்டிக் இது வந்து இன்சைட்டோட ஓஷிட் 03 கலர். இந்த கலர் தான் ரொம்ப வருஷமாக போட்டுருக்கேன். இது அழியவே அழியாது, நல்லா அழியும். ஃபஸ்ட்டு உதட்டில் அவுட்லைன் வரைஞ்சிக்கலாம்.
லேசாடு
அவுட்லைன் போட்டாச்சு.
அவுட்லைன் கொடுத்தாச்சான்.
அடுத்து இந்த இடத்துல போகலாம்.
பல்லு சரி.
சுல்பா ஃபோன் பண்ணிட்டா.
போட்டாச்சு பார்த்தீங்களா? அடுத்து காமிக்கிறேன் என்ன பண்ணுறோன்னு. லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச்சுக்கு ஒரு வித்தியாசமான பொட்டு. இது பாருங்க, அந்த பொட்டு எப்படி இருக்கு? மராட்டி காமிக்கிற பொட்டு மாதிரி இருக்கா? ரெட் கலர் ட்ரெஸ்னால ரெட் கலர்லேயே அவ்வளோதான். வச்சாச்சு, முடிச்சாச்சு.
பொட்டை கொண்டு எங்கே வச்சிருக்கான்னு பாரு.
அது சைட்லேருந்து பார்த்தா தெரியுமே, நேராக வந்து பார்த்தா தெரியும். இப்போ
சரி, எங்கள் பாப்பா பண்ண மேக்கப்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இங்கே இருங்க, எங்கள் அம்மாவோட எவ்வளோ கருப்பாக இருக்கு, என் மேக்கப் அவ்வளோ வெள்ளையாக இருக்குது ஆட்களை.
எப்படி போட்டிருக்கேன் எங்கள் பாப்பா எனக்கு மேக்கப்புன்னு சொல்லுங்கள். 40 வயசு இப்போ வந்து ஒரு 2 வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பத்தியலா மூஞ்சி மேக்கப் போட்டோன்னே. எங்கேயும் வேறு அப்புறம் நல்லா ஸ்டைலாக தலைலாம் வாரிட்டு பூலாம் வச்சுட்டு போனோன்னா நம்ம இன்னும் அழகாயிருவோம். செட்டிங் பூன்னு ஒன்று இருக்குது, டூப்ளிகேட் பூவு.
ஆனால் அதை ஸ்டைலாக வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்படி வச்சு இப்படி வச்சுட்டு போயிட வேண்டியதான், அழகாக இருக்கும்.
இருங்க,
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்காக கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க எங்களுக்கு.
கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க.
எங்கள் வீடியோலாம் நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் நல்ல நல்லதாக கொஞ்சம் கொடுப்போம், காமெடி ஷார்ட்ஸ் போடுவோம். அதனால் எல்லோரும் பாருங்கள். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா,
ஆனா கற்பனை பண்ணதுக்கும் நிஜத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பொய் சொல்றீங்க.
ச்சே, என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்க. உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா,
ஆனா கற்பனை பண்ணதுக்கும் நிஜத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பொய் சொல்றீங்க.
ச்சே, என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்க.